ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு நாளாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் தன்னை தாழ்த்தினபடியினால் கர்த்தர் அவனை முழுவதும் அழிக்காதபடிக்கு அவருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிற்று. யூதாவிலே இன்னும் சில காரியங்கள் சீராயிருந்தது.
எருசலேமில் ரெகொபெயாம் அரசாட்சி செய்து கொண்டிருந்த நாட்களில் அவர் கர்த்தருக்கு பயந்து நடந்து கொண்ட காலங்களிலெல்லாம் தேவ ஒத்தாசை அவருக்கு கிடைத்தது. ஆனால் அவர் தேவனை விட்டு பின்வாங்கி சென்றபோதோ அவருக்கு எதிரிகள் எழும்பினார்கள். எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் என்பவர் எருசலேமுக்கு விரோதமாக வந்தார். அப்பொழுது ரெகொபெயாமும் தேசத்து பிரதானிகள் எல்லாரும் கர்த்தருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தினபடியினால் எருசலேம் முற்றிலும் அழிக்கப்படாதபடிக்கு தேவன் அவர்களுக்கு சகாயம் கிடைக்கும்படிக்கு செய்தார். ஆகிலும் அவர்கள் தேவாலயத்திலும் ராஜாவின் அரண்மனையிலும் இருந்த எல்லா பொக்கிஷங்களையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இந்த சம்பவத்திலே எருசலேம் முழுவதும் ஒப்பு கொடுக்கப்படாமல் காப்பாற்றப்பட்டதற்கு தேவன் இரண்டு காரணங்களை சொல்லுகின்றார். ஒன்று, ராஜா தன்னை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தினான். இரண்டாவது காரியம், யூதாவில் இன்னும் சில காரியங்கள் ஆண்டவருடைய பார்வையில் சீராக இருந்தது. எகிப்தியர்கள் யுத்தத்திற்கு வருகின்ற போது அவன் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். ஆனால் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையா நடந்து கொள்ளுகின்ற அனுபவம் ரெகொபெயாமுக்கு எப்போதும் இருந்திருக்குமானால் இப்படி எகிப்தியர்கள் எருசலேமுக்கு எதிராக வந்து மேற்கொள்ளும்படி தேவன் அனுமதித்திருக்க மாட்டார். நம்முடைய வாழ்க்கையையும் நாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மை உள்ளவர்களாய் எப்போதும் காணப்பட வேண்டும். ஒருபோதும் மேன்மையோ பெருமையோ பிற மனிதர்களை அற்பமாய் நினைக்கின்றதோ நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடவே கூடாது. அத்தோடு நம்முடைய காரியங்கள் எல்லாம் வேத வசனத்தின்படி செம்மையாகவும் சீராகவும் காணப்பட வேண்டும். சுயநல சிந்தையினால் நமக்கு அதிகாரம் இருக்கின்றது என்கிற எண்ணத்தினால் தவறான காரியங்களை நாம் செய்வோமானால் அது தேவனுக்கு முன்பாக பாவமாயிருக்கும். எதிரிகள் நம்மை ஜெயம் கொள்ளுகிறதற்கு ஏதுவாகவும் அமைந்துவிடும். ஆகவே இந்த காலை வேளையில் நாம் தேவனுக்கு முன்பாய் மனத்தாழ்மையுள்ளவர்களாய் எப்போதும் நடந்து கொள்ளுகிறதற்கும் நம்முடைய காரியங்கள் எல்லாமே சீராக செய்கிறதற்கும் ஜாக்கிரதையாயிருப்போம். சத்துருக்கள் நம்மை மேற்கொள்ளாதபடி சமாதானத்தோடு வாழும்படிக்கு கர்த்தர் உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உமக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு நடக்க வேண்டும் என்றும் சகல காரியங்களையும் செம்மையாக செய்ய வேண்டும் என்றும் எங்களுக்கு நீர் ஆலோசனை கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலையும் இந்த வசனத்தின் அறிவுரைகளை விட்டு விலகாதபடி வழுவாதபடி எங்களை பாதுகாக்கும்படி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.